ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய நான்முகன். முகம் என்பது ஜீவனாகிறது, அதாகும் அறிவு. அப்பொழுது ஜீவனாய் அறிவாயிருக்கின்ற முகம் நான்கு அறிவுகளாயிருக்கின்ற முகங்கள் ஆகின்றது. அவை எவையென்றால் மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். நான்கு முகங்களும் இல்லாவிட்டால் சிருஷ்டி உண்டாவதில்லை. நான்கு முகங்களோடு கூடியாகும் அகங்காரமாயிருக்கின்ற பிரம்மா சிருஷ்டித்து வருவது. அதனால் பிரம்மாவிற்கு நான்கு முகங்கள் உண்டென்று சொல்லுகிறது. மேற்சொல்லப்பட்ட மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் இவையாகும். இந்த நான்கும் இல்லாமல் யாதொன்றும் உண்டாக்குவதற்கு முடியாது. அதனாலாகும் இந்நான்கு நிலைமைகளுக்கு நான்கு முகங்கள் என்று சொல்லுவது. அதனால்தான் பிரம்மாவிற்கு நான்முகன் என்று சொல்லி வருவது. இந்த நான்கு முகங்கள் இல்லாவிட்டால் பிரம்மாவுக்கு யாதொரு சிருஷ்டியும் இல்லை. இதனால்தான் பிரம்மாவிற்கு நான்முகன் என்றும் அந்த நான்முகனாகும் சிருஷ்டிக்கிறதென்றும் சொல்ல காரணம். ஆத்ம வணக்கம்.